ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சன் உங்ககிட்ட என்ன விஷயத்தை வந்து மறைக்கிறாங்க, இப்போவும் உங்கள் நபர் வந்து உங்களை காதலிக்கிறாரா? இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க, பிரேக்கப் ஆகிடுச்சு, உங்கள் நபருக்கு அந்த காதல் வந்து இன்னமும் அவங்க மனசில் இருக்கா? திரும்ப அந்த நபருடைய மனசில் வந்து நீங்கள் இடம் பிடிக்க முடியுமா? அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக வீடியோவை ஏழு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் double seven double seven type பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. உங்களுடைய உண்மையான லவ், உங்களுடைய உண்மையான சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். நேற்றுக்கு போட்ட வீடியோவில் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், லவ் you எல்லாம் சொல்லியிருக்கீங்க. லவ் you guys, எல்லாருக்கும் love you love you love you. உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் சுவிட்ச் வேர்டு ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரீடிங்கில் போகலாம். உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பு உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து ரொம்ப மோசமாக இருக்கலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, உங்கள் நபர்கிட்ட பேசணும் போல் இருக்குது, அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஏங்கி தவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்களை பார்க்குறப்ப வந்து எல்லாமே எதிர்மறையாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதாவது ஒரு மரம் வந்து எப்படி அதனுடைய ஆணி வேற ஊன்றி இந்த நிலத்தில் நிற்கிதோ அதே மாதிரி நீங்களும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்ட்ராங் ஆக்கணும், என் பர்சனுடைய மனசில் வந்து நான் ஆழமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இங்கே வந்து எல்லாமே எதிர்மறையாக தான் உங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. கடுமையான எதிர்ப்புகளும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில நேரம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஏற்பட்ட விளைவுகள் எல்லாமே தவிர்க்க முடியாத ஒரு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சில எதிர்ப்புகளும் சில விளைவுகளும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நடந்திருக்கு. இப்போ என்ன இந்த ரீடிங்கில் சொல்ல வர்றது அப்படின்னா, நீங்கள் முன்னோக்கி போகணும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை வந்து போக்கிட்டு நீங்கள் முன்னோக்கி போகணும். இப்போ வந்து நீங்கள் நடுவுலேயே மாட்டிக்கிட்டே நிற்கீங்க, அந்த பக்கம் போகிறதா இந்த பக்கம் போகிறதா தெரியாமல் இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்கவே கூடாது. உங்கள் உறவில் வந்து ஒரு அர்த்தம் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மாற்றத்தை வந்து சந்திக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். இப்போ சில எதிர்ப்புகள் உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கடுமையாக இருக்குது, காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்கள் பர்சன் கூட உங்களை ரொம்ப காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து தான் ஆகணும். அதாவது விட்டு கொடுத்து போகணும். நீங்கள் வந்து உங்கள் பர்சன் வந்து எதையோ ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னா அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் பேசக்கூடாது. உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி ஏதாவது வந்து சொல்கிறாங்க, அவங்க மனசில் ஏதாவது இருந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் எதிர்கொள்ளணும். அதாவது கடுமையாக பேசிடக்கூடாது, கொஞ்சம் அமைதியாக நீங்கள் சாஃப்டாக தான் போகணும். ஏன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் ஒரு புதிய வழியை வந்து நிச்சயமாக வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதில் ஒரு புதிய வழியை வந்து நீங்கள் கண்டறியணும். அதுதான் இந்த ரீடிங்கில் வந்து சொல்ல வாரது. நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க. இப்போ உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, மூன்றாவது நபர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ உங்களுடைய கண்ணோட்டம் எல்லாமே வந்து மாறிக்கிட்டே இருக்குது. எப்படி மாறுது அப்படின்னா அவங்க போயிடுவாங்களோ, அந்த தேர்ட் பர்சன்கிட்டே முழுசாக இருந்துருவாங்களோ, எனக்கு கிடைக்க மாட்டாங்களா, இந்த மாதிரியான ஒரு வேதனை வந்து உங்களுக்கு இருக்குது. சரியா? ஸோ இதை வந்து அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்க வேண்டாம். அந்த கண்ணோட்டத்தை மாற்றி நீங்கள் வந்து உங்கள் மனசை வந்து முதல்ல இறுக்கமாக பிடிக்கிறத நிறுத்துங்க. பாரம் அதிகமாக இருக்குது, சுமைகள் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் சுமந்துக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகுது அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் இன்னும் கஷ்டத்தை தான் பார்க்குறீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியுது என்னுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ கடுமையான ஒரு சுச்சுவேஷன் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மோதல்களும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏற்பட்டிருக்கும். இப்போ கூட ஃபைட் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில். நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பிரேக்கப் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, ஆனால் அங்கே வந்து ஒரு பாசம் இருக்கான்னு பார்க்குறப்போ உங்களுக்கு கூட சில நேரம் கோபம் வருது, எதிர்த்து பேசலான்னு தோணுது, சண்டை போடலான்னு தோணுது, அந்த லவ்வை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு வந்து சண்டை தான் ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதாவது சண்டை போட்டு அடிச்சு பிடிச்சி நான் வாங்கிடுவேன், என்ன பண்ணி அதை வாங்கிடுவேன் அப்படின்னு அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து வெற்றி கிடைக்குமான்னு பார்க்குறப்போ நிச்சயமாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து வெற்றி கிடைக்கும். கமெண்டில் நான் என் காதலில் வெற்றி அடைந்து விட்டேன் டைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிச்சயமாக நீங்கள் வெற்றியை தேடி தான் ஆகணும். சண்டை இடுவதற்கு பதிலாக அவங்களுடைய மனசையும் நீங்கள் பாருங்கள். இப்போ உங்கள் நபர் என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கண்ணோட்டத்தை மாற்றுங்க. பாசிட்டிவாக நீங்கள் இருங்க, எதிர்மறையாக யோசிக்காதீங்க. உங்கள் பர்சன் வந்து சரியாக பேசலைன்னா கூட நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். எப்போவுமே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்களும் சிரமப்படுறீங்க, உங்கள் நபரும் வந்து சிரமப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா உங்கள் பர்சனுடைய சுச்சுவேஷன்னால தான் இன்னும் உங்ககிட்ட வந்து எந்த விதமான முடிவுகளும் எடுக்க முடியாத இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் கஷ்டப்படுறாங்க, ஆனால் அதை வந்து காமிக்கலை. உங்கள் பர்சன் கிட்ட நிறைய அன்பு இருந்தாலுமே அந்த அன்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சண்டையாக மாறி தான் வந்து நிற்கிது. எப்போவுமே வந்து நீங்கள் அவங்கள சிரமப்படுத்தக்கூடாது. அதாவது உங்களால் எந்த கஷ்டமும் உங்களுடைய பர்சனுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க, உங்கள் நபர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க, சண்டை போடுற மாதிரி போகுது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல நினைக்க வேண்டியது, நான் வந்து இப்போ என்ன மனநிலையில் இருக்கேன், இப்போ பேசினா சரியாக வருமா சரியாக வராதா, அதை ஒரு முறைக்கு பல முறை வந்து நீங்கள் யோசிக்கணும். யோசிச்சுட்டு தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா உங்களுக்குள்ளாடியே இந்த கேள்வியை நீங்கள் கேளுங்க. இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறப்ப வந்து உங்கள் மனசு வந்து சரியான பதிலை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாதை வந்து இப்போ மூடப்பட்டுடுச்சுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக்கப்பில் இருக்குது, கிடைக்காது அப்படின்னு ஒரு மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வரவே வேண்டாம். ஏன்னா மாற்று பாதையை வந்து கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதில் மாற்று பாதை உங்களுக்கு இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். அதுக்கான வழியை வந்து தேடணும். வழியை தேடுறது எப்படின்னா, நீங்கள் அவங்கக்கிட்ட இன்னொரு நம்பர்லேருந்து கால் பண்ணி பேசுகிறது, மெசேஜ் பண்ணுறது, நான் தான் கூப்பிட்ருக்கேன்னு சொல்கிறது, இது கிடையாது. அவங்க உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா வேறு வேறு நம்பர்லேருந்து காண்டாக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி செய்யக்கூடாது. மாற்று வழியை தேடுறது அப்படின்னா மேனிஃபெஸ்டேஷன், அதாவது நீங்கள் அவங்கள சேஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுக்கணும். ஸோ அந்த ஒரு பாதையை வந்து இப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்களுடைய பர்சனுடைய மனநிலையை பார்க்குறப்போ அவங்களுக்குள்ளாடி ஒரு தனிமை உணர்வு வந்து இருக்குது. இதை வந்து உங்ககிட்ட காமிச்சிக்கவே மாட்டாங்க. ஏன்னா உங்கள் பர்சனுடைய லைஃப்பில் நடந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து இழந்திருக்காங்க. இப்போ அவங்களுடைய சுச்சுவேஷனில் வந்து அவங்க ஃபினான்ஷியலில் வந்து அடிபட்டிருப்பாங்க. ஏதாவது ஒரு உறவை நம்பி இருப்பாங்க. அந்த உறவு வந்து ஏமாற்றிட்டு போயிருக்கும். ஏன்னா இதில் நிறைய பேருக்கு எப்படி காமிக்குதுன்னா, உங்களுடைய பார்ட்னருக்கு உங்கள் மேலே இருந்த அந்த காதலை விடையுமே அவங்களுடைய எக்ஸு மேலே வந்து அட்ராக்ஷன் அதிகமாக இருந்திருக்கு. இப்போ சிலருக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கான ரீசன் அவங்க எக்ஸு வந்து திரும்ப வந்து வேணும்னு சொன்னனால உங்கள் நபருக்கு முடிவுகள் எடுக்க முடியாமல் உங்களை வேணான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் முழு மனதோடு உங்களை அவங்க வேணான்னு சொல்லலை. ஏன்னா உங்களுடைய நபருக்கு வந்து எப்படி இருக்குன்னா, உங்களை ஏமாற்றிட்டோம் அந்த ஒரு குற்ற உணர்வு உங்கள் நபருக்கு வந்து இப்போவும் இருக்கு. இப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து டோட்டலாக கட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்க்குறப்ப வந்து கிடையாது. அவங்களுக்கு அந்த எக்ஸ் மேலே இருந்த லவ், அந்த அட்ராக்ஷன் வந்து உங்கள் நபருக்கு இருக்குது. இருந்தாலுமே உங்கள் நபருடைய மனசு வந்து உங்களையும் வந்து தேடுது, சரியா? ஏன்னா இங்கே நீங்கள் வந்து உண்மையான அன்பை வந்து கொடுத்துருக்கீங்க. உங்கள் நபருக்கு வந்து புரியுது, நீங்களும் இப்போ தனிமையாக இருக்கீங்க. உங்கள் பர்சன் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கீங்களோ, இப்போ உங்கள் பர்சன் இல்லாதப்போ அந்த இழப்பு வந்து உங்களை ரொம்ப வருத்தப்பட வைக்கிது. இது எல்லாத்தையுமே வந்து உங்கள் நபர் வந்து உணர்றாங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதையோ தொலைச்சிட்டது போல் வந்து ஒரு உணர்வை வந்து உணர்றீங்கல்ல. இப்போ நான் எனக்கு பிடிச்ச ஒன்று நான் இழந்துட்டேன், இனிமேல் என் லைஃபே இல்லை, இவங்கன்னு இருந்தேன் இதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, இந்த உணர்வு எல்லாமே உங்கள் நபருக்கும் வந்து தெரியுது. உங்கள் நபரும் வந்து ஒரு தனிமையை ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அதை வெளி காமிக்கலை. உங்களை பற்றி, அதாவது உங்கள் மனசு, நீங்கள் இப்போ எப்படி என்ன நிலையில் இருக்கீங்க, அது எல்லாமே உங்கள் நபருக்கு வந்து புரியுது. உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட இருந்து விருப்பப்பட்டு தான் பிரிஞ்சு போயிருக்காங்களான்னு பார்க்குறப்ப கிடையாது, சரியா? அவங்களுக்கு சில உறவுகள்னால ஏற்பட்ட சில நெருக்கடினால தான் உங்கள் நபர் வந்து உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்களுடைய லைஃபே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி தான் இருக்குது உங்கள் பர்சனுடைய வாழ்க்கையும். உங்கள் நபர் வந்து மறைக்கக்கூடிய விஷயங்களை ஒன்று என்ன அப்படின்னா, செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சரியா? அதாவது உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த சில பிரச்சனைகள்னால குடும்பத்தில் வந்து ஒத்துருக்க மாட்டாங்க. பேரண்ட்ஸ் சப்போர்ட் இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து கிடச்சிருக்காது. ஸோ அவங்களுடைய மைண்டை வந்து மாற்றிருக்காங்க. உங்கள் நபருடைய மைண்டை வந்து குடும்பத்தார் வந்து மாற்றிருக்காங்க. இது வந்து பொருந்தாது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்கள் நபர் வந்து உங்களுக்கு கொடுத்த பதில் என்னவாக இருக்கும்னா, நமக்கு செட் ஆகாது, நீ வேற ஒரு லைஃப்பை பாரு, நான் வேற ஒரு லைஃப்பை பார்க்குறேன், இதுதான் அவங்க வந்து சொல்லியிருக்கிறது. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என் கூட இருந்து நீ கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு உங்கள் நபர் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அவங்க கூட இருக்கிறப்போ மற்றவங்களாலையும் வந்து நீங்கள் காயப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது உங்கள் நபருக்கு. அதனால தான் உங்கள் நபர் வந்து ஒதுங்கி ஒதுங்கி போகிறது. இப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்கள் நபரை வந்து நீங்கள் தேடுறீங்க, பேசணும்னு தோணுது, இதெல்லாமே தோணுது உங்களுக்கு. அதே மாதிரி தான் உங்கள் நபர் உங்கள் மனசை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவங்க உங்களை நல்லா புரிஞ்சிருக்காங்க. உங்களுடைய உண்மையான அன்பையும் வந்து அவங்க புரிஞ்சிருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உங்களை வந்து தனியாக விட்டுருக்காங்க. இப்போது உங்களுக்கு இந்த ஒரு தனிமை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கிடச்சிருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு நிரந்தரமான முடிவு வந்து கிடையாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பிரிவு வந்து உங்களுக்கு எதுக்காக வந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக வந்திருக்கு. அதாவது நிறைய விஷயங்கள் இந்த பிரிவில் இருந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுருப்பீங்க, நிறைய பாடங்களை வந்து நீங்கள் கற்றுருப்பீங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இது வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஒரு புதிய தொடக்கத்திற்கான ஆரோக்கியத்தை வந்து இங்கே கொடுத்துருக்கு. அதாவது இப்போ நீங்கள் நினைக்கலாம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மனவேதனையாக இருக்குது, என்னால் அவங்கக்கிட்ட போக முடியலையே அப்படின்னு. ஆனால் இந்த தனிமை வந்து உங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு முடிவு வந்து கிடையாது. அதனால் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து இப்போ வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒத்துக்கோங்க. சரியா? நான் வந்து மிஸ் பண்ணுறேன் மிஸ் பண்ணுறேன் தொலைச்சிட்டேனே அப்படின்னு உங்கள் மனசு வந்து சொல்லி புலம்புதில்ல, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. ஆமாம் சரி, நான் ஏற்றுக்கொள்கிறேன், இந்த மாதிரி விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னா மட்டும்தான் உங்கள் மனசு வந்து அடுத்த கட்டம் என்ன பண்ணலான்னு யோசிக்கும். ஏன்னா உங்கள் பர்சன் வந்து இப்போ உங்களை விட்டு விலகி இருக்காங்க அப்படின்னா உண்மையாகவே அவங்களுக்கு உங்கள் மேலே லவ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்குறப்ப வந்து அவங்களுக்கு உங்கள் மேலே உண்மையிலேயே அந்த அன்பு வந்து இருக்குது. சரியா? ஆனால் இன்னும் வந்து உண்மையாக வெளிப்படலை, அவ்வளோதான் இங்கே ரீசனாக காட்டுது. உங்கள் கூட இருக்கிறப்ப கூட உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சிக்கலையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. அதாவது இப்போ உங்ககிட்ட வந்து அவங்க என்னத்தான் கோவப்பட்டாலும் வெறுத்தாலும் சரி, ஆனால் அவங்க மனசுக்குள்ளாடி இந்த ஒரு நினப்பு வந்து இருக்குது. இப்போ நீங்கள் ரொம்ப நம்பிக்கையுடனும் நீங்கள் தயாராக இருக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்ப உங்கள் லைஃப்பில் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப தயாராக இருக்கணும். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ எந்த அளவுக்கு வந்து பிரிஞ்சிருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் சரி, இதில் ஒரு புதிய தொடக்கம் வந்து இருக்குது. சரியா? ஏன்னா இந்த கார்டில் வந்து புதிய தொடக்கத்தை வந்து குறிக்குது. கமெண்டில் புதிய தொடக்கம்னு டைப் பண்ணுங்கள்.
நீங்கள் எப்போவுமே வந்து உங்களுடைய மனசை நீங்கள் நம்பணும், சரியா? நேர்மறையாக நீங்கள் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை முன்னோக்கி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த நேர்மறை எண்ணங்களுக்கு வந்து நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். அதை வந்து உங்கள் மனசில் வர்றதுக்கு வந்து அனுமதிக்கணும். இந்த ஆழமான இணைப்பை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் கிட்ட நீங்கள் சீக்கிரமாக சேர்ந்துருவீங்க. ஒரு உண்மையான ஈர்ப்பும் வந்து உங்கள் நபர்கிட்ட காமிக்குது, சரியா? அவங்க வந்து பிடிக்கலை, எனக்கு நீ வேண்டாம், பேசாத, உன் வாய்ஸை கேட்டாலே பிடிக்கலை, இப்படி எல்லாம் சொல்லலாம் அவங்கக்கிட்ட. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளிப்படையாக அவங்க மனசில் இருக்கிறத தான் சொல்கிறாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு உள்ளாடி அவங்களுக்குன்னு ஒரு ஆழ் மனசு இருக்குல்ல, அதில் ஒரு உண்மையான ஈர்ப்பு உங்கள் மேலே இருக்குது. அதை வந்து மறைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கே வந்து வெளிப்படலை இன்னும் உங்கள் நபருக்கு. நீங்கள் மனசை வந்து தெளிவாக வச்சுக்கணும். எந்த விதமான தேவையில்லாத குழப்பம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. உங்கள் நபரை வந்து ஈர்க்கிறதுக்கான ஒரு அருமையான வழி வந்து உங்களுடைய நேர்மறை எண்ணம் தான். ஏன்னா மனசு வந்து உங்களுக்கு குழம்பிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நம்பிக்கையை விட்டுறீங்க. உங்கள் பர்சனுக்கும் அதே மாதிரி தான், உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் போகுது. ஏன்னா அவங்களுக்கும் வந்து உங்கள் மேலே வந்து சில எதிர்பார்ப்பு வச்சுருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே ஏமாற்றத்தையும் கொடுத்துருக்கு. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒத்து போகாமல் இருந்திருக்கு. உங்கள் நபருடைய மனசில் வந்து நீங்கள் நீக்கப்பட முடியாத ஒரு இடத்துல இருக்கீங்க, சரியா? ஏன்னா இங்கே பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சன் வந்து நினச்சிருக்காங்க உங்களை வந்து உண்மையான வாழ்க்கை துணைன்னு நினச்சிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து நீங்கள் வேணும், எப்போவுமே வந்து இணைஞ்சிருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, இது எல்லாமே உங்கள் நபர் வந்து ஆசைப்பட்டிருக்காங்க. இப்போ உங்கள் நபருக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்ப எடுக்கணுங்கிற ஒரு ஆசை வந்து இருக்குது, சரியா? அவங்க அந்த அன்பை வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்துவாங்க. இப்போ வந்து வெளிப்படுத்தலைன்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். வெளிப்படுத்தக்கூடிய அந்த நாள் வந்து வரப்போகுது. கமெண்டில் நீ என்னிடம் அன்பை வெளிப்படுத்துவாய், நான் இதை ஏற்க தயாராக இருக்கிறேன் டைப் பண்ணுங்கள். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு அழகான மாற்றம் வந்து ஏற்பட போகுது. அழகான வளர்ச்சி இருக்குது. ரெண்டு ஆன்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புனிதமான காதலை வந்து பரிமாற போகிறீங்க. உங்கள் நபர்கிட்ட இருந்து அழகான காதல் வந்து வெளிப்பட போகுது. அந்த கசப்பு எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து உங்கள் புரிஞ்சுக்கலை அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய அந்த நாள் வந்து நெருங்கிடுச்சு. நல்ல ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு வந்து இங்கே இருக்குது, சரியா? இந்த பிரபஞ்சமே உங்களை வந்து ப்ளஸ் பண்ணுறாங்க. நிறைய சிரமப்பட்டிருக்கீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஆழ்ந்த நெருக்கத்தை வந்து ஏற்படுத்த போகிறாங்க. எதிர்பாராத நல்ல ஒரு லக்கு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. கமெண்டில் ஐ ஆம் லக்கின்னு டைப் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே பிரபஞ்சத்துடைய பிளஸ்ஸிங்கே உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. உங்களுடைய உண்மையான அன்பை வந்து யாராலும் இனிமேல் தடுக்க முடியாது. உங்களுடைய உண்மையான அன்புக்கு வந்து ஒரு மதிப்பு இங்கே கிடைக்க போகுது. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி சில விஷயங்கள் வந்து நினச்சி வச்சுருக்காங்கல்ல, அந்த கோணம் வந்து மாறப்போகுது. உங்களுடைய பார்க்கக்கூடிய அந்த விதங்கள் வந்து மாறப்போகுது. அந்த பழைய நினைவுகள், தேவையில்லாத அந்த சில கசப்புகள் வந்து மாறுறப்போ இந்த பர்சனுடைய அன்பு வந்து உங்ககிட்ட வெளிப்படும். ஏன்னா உங்கள் நபருடைய மனசில் இப்போ உங்களுக்கான இடம் இருக்குது. ஆனால் அது வந்து சில தடங்கள், சில சஞ்சலங்கள், சில குழப்பங்கள் இருக்கிறனால தான் உங்கள் பர்சனுக்கே புரியாமல் இருக்குது. இந்த உறவு வந்து வெறும் உறவு கிடையாது. இரண்டு ஆன்மாவையும் வந்து ஒன்றாக வந்து இணைக்கக்கூடிய ஒரு அழகான சோல்மேட் கனெக்ஷன். நிறைய பேருக்கு வந்து இது சோல்மேட் கனெக்ஷனாக தெரியுது, ஒரு சிலருக்கு வந்து ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷனாக இது வந்து இருக்குது. சரியா? ஏன்னா அழகான ஒரு இணைப்பாக வந்து இங்கே இருக்குது, அழகான காதல். ஸோ உங்களை நீங்களே வந்து குணப்படுத்தவும் முடியும். அதாவது இப்போ நீங்கள் உங்கள் பர்சனை பற்றி பாசிட்டிவாக நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் நபருக்கு வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக மாறும். உங்களுடைய இந்த பிணைப்பு வந்து ஆன்மானால் வந்து பிணைக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்கள் நபர்கிட்ட வந்து போகும். அப்போது உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்கள் பாசிட்டிவாக வச்சுருக்கணும். உங்கள் பர்சனை பற்றி நினைக்கிறப்ப கூட நீங்கள் பாசிட்டிவாக நினச்சாலே போதும், உங்களுடைய இந்த பந்தத்தில் வந்து திரும்ப ஒரு புதிய தொடக்கம் வந்து ஆரம்பிக்கும். ஆழமான நெருக்கம் வந்து ஏற்பட போகுது. உங்கள் நபர் வந்து இப்போ மறைக்கலாம், ஆனால் அவங்களுடைய மனசில் இருந்து ஆழ்ந்த ஒரு உணர்ச்சி, ஆழமான உணர்வுகளை வந்து நிச்சயமாக வந்து உங்ககிட்ட வந்து வெளிப்படுத்துவாங்க. ரொம்ப நெருக்கமாக பழகுவாங்க. அந்த பர்சன் உங்ககிட்ட வரப்போ வந்து நிறைய விஷயங்கள் நல்லா தான் நடக்க போகுது. பிரபஞ்சம் வந்து உங்கள் காதலுக்கு வந்து நல்ல ஒரு பாதையை வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு தெளிவை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கொடுக்க போகிறாங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே சில தேவையில்லாத குழப்பம் வந்து இருக்கும். எப்போவுமே சண்டையாக போய்கிட்டே இருக்கிறது, புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இது எல்லாமே வந்து தெளிவாக போகுது. இவ்வளோ நாள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரச்சனையை தான் சந்திச்சுக்கிட்டே இருக்குது, எப்போவுமே பிரச்சனையில தான் போய்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்கல்ல, இது எல்லாமே வந்து மாறப்போகுது. உங்கள் நபர் சொல்லலாம், இப்போ எனக்கு ஒன்று பிடிக்கல, எனக்கு நீ வேணாம், நான் உன்னை வெறுக்கிறேன், இதெல்லாம் சொல்லலாம் உங்கள் நபர். ஆனால் அவங்களுடைய மனசில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் அவங்களுக்கான துணை அப்படிங்கிற ஒரு தோணல் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதை வந்து மறைக்கிறாங்க. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து தடைகள் இருக்கிறனால, சில வேறு பர்சனுடைய சில தாக்குதல்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறனால தான் பார்த்து பார்த்திங்கன்னா தடைகள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. சரியா? ஸோ வாழ்க்கையில் அடுத்த கட்டம் இன்னும் கொண்டு போக முடியாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேவையில்லாத இந்த தடைகள் தான். கமெண்டில் வந்து இந்த தடைகளை நான் உடைத்தெறிவேன் டைப் பண்ணுங்கள். இந்த தடைகள் வந்து கரையக்கூடிய நாள் வரும். நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகான ஒரு ஆத்ம துணை, ஆத்ம தொடர்பு வந்து இருக்குது. அதனாலேயே உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரபஞ்சத்துடைய பிளெஸ்ஸிங் வந்து அதிகமாக இருக்குது. பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க. அவங்களே வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கான சில அனுமதிகளை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. சரியா? இப்போ பிரபஞ்சம் வந்து எந்த சைனுமே எனக்கு காமிக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அது வந்து தவறு. ஏன்னா பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து உதவி பண்ண போகிறாங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து உங்களை பார்க்கணும் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம், ஏக்கம் எல்லாமே வந்து ஏற்பட போகுது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் உங்கள் நபரை பார்க்க மாட்டோமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கலாம். ஆனால் பார்க்க முடியாதே அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது கிடையாது. ஒரு அழகான சந்திப்பு வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறாங்க.
அழகான ஒரு மகிழ்ச்சி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பீங்க லாங் டிஸ்டன்ஸாக இருக்கும் உங்கள் பர்சனை பார்க்கணும் அப்படின்னு. நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்க போகிறீங்க. உங்களுக்கு பிளெஸ்டு கார்டு வந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய இந்த உறவுலையும் சரி, எப்பவுமே வந்து அளவில்லாத ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். எப்போவுமே நீங்கள் வந்து நன்றி உணர்வோடு இருக்கணும். உங்களுடைய நன்றி உணர்வில் வந்து அதிகமான கவனத்தை வந்து நீங்கள் செலுத்தணும். சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களை கை தவறி போகுது. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பு கூட இன்னும் உங்களுக்கு கை கொடுக்காம போகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் நன்றி உணர்வை வந்து வளர்த்துக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் இருந்து வரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்குறப்ப வந்து நன்றி உணர்வை வந்து நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருங்க. நன்றி உணர்வை நீங்கள் வளர்க்குறப்ப சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து இப்போ திரும்ப எடுக்கிறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறீங்கல்ல, உங்களுடைய நன்றி உணர்வை நீங்கள் வளர்த்துக்கிட்டே வாங்க. நிச்சயமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றம், இந்த உறவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறப்போகுது. நீங்கள் கமெண்டில் வந்து நான் நன்றி உணர்வோடு இருப்பேன்னு டைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கார்டில் வந்து மெயினாக சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நன்றி உணர்வு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி உணர்வு இருக்கிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உறவுகளில் இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக மாறும், தேவையில்லாத தடைகளும் மாறும், பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதங்கள் வந்து உங்களுக்கு எப்போவுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக உங்கள் பர்சனுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்கணும்னு நீங்கள் பரிசு வாங்கி வச்சுருப்பீங்க, கிஃப்ட்டு வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த கிஃப்ட்டு வந்து உங்கள் பர்சனுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இதில் ஒரு அழகான சந்திப்பு வந்து ஏற்பட போகுது. அப்போ இந்த கிஃப்ட்டை வந்து உங்கள் பர்சனுக்கு கொடுப்பீங்க. உங்கள் நபரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்க போகிறாங்க. உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா காதலாக இருக்கும், உண்மையான அன்பாக இருக்கும். சரியா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நன்றி உணர்வோடு நீங்கள் இருக்கணும். ஏன்னா பிரபஞ்சத்துடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாக இங்கே தேவை. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இந்த பிரபஞ்சத்துடைய ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து இறங்கி வந்து உதவி பண்ணிடுவாங்க. அதனால் எப்போவுமே வந்து நன்றி உணர்வோடையும் விழிப்புணர்வோடையும் இருங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பிரச்சனை எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. தேர்ட் பர்சனால் சில பிரச்சனைகள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்திருக்கும். இந்த தேர்ட் பர்சன்னாலேயே நிறைய பிரச்சனைகள், நிறைய சண்டைகள் உங்களுக்குள்ளாடி ஏற்பட்டிருக்கும். இதெல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்து வரப்போகுது. உங்களுடைய நாட்களாக நீங்கள் சுமந்துக்கிட்டு இருந்த சுமை இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இறக்கி வைக்க போகிறீங்க. சரியா? நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். உங்களுடைய கடந்த கால இந்த வலிகளில் இருந்து நீங்கள் வெளியே வாங்க. வெளியே வரப்போ வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய நேர்மறையான விஷயங்கள் வந்து தேட ஆரம்பிச்சிருவீங்க. புதிய ஒரு தொடக்கத்தை பார்ப்பீங்க. புதிய தொடக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் உங்களுக்கு மாறப்போகுது. உங்கள் நபர் வந்து ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிருப்பாங்க.
சொல்லணும்னு நினைக்கிற சமயத்தில் வந்து இப்போ நீங்கள் பேசாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்பே வந்து முடிவுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரியெல்லாம் ஏற்பட்டிருக்க அவங்க ஒரு விஷயத்த சொல்லணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த விஷயம் வந்து நல்ல விஷயந்தான், அவங்க மனசில் இருக்குது. சொல்லப்படாத அந்த விடுபட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட ஓப்பனாக வந்து பேசுவாங்க. சரியா? இப்போ மோதல் இருக்குது அப்படின்னா இந்த மோதல் எல்லாமே வந்து தீரப்போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்க போகிறீங்க. உங்களுடைய சாரியை வந்து உங்கள் பர்சன் வந்து அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கிடைக்க போகுது. நீங்கள் பிரபஞ்சத்து கூட பேச ஆரம்பிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பிரபஞ்சத்துக்கு ஒரு கடிதமாச்சும் எழுதுங்க. உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயத்தை நேர்மறையாக அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிடுங்க. இப்போ ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் ஒரு போஸ்ட் அனுப்புகிறீங்க, அதில் நீங்கள் வந்து என்னென்ன எழுத ஆசைப்படுவீங்களோ அதெல்லாமே நீங்கள் எழுதணும். சரியா? அனுப்புனர், பெறுநர் இதெல்லாமே நீங்கள் வந்து எழுதணும். அனுப்புனர் யார், நீங்கள், பெறுநர் யார், யார் வாங்குறதோ அவங்களுடைய இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் பிரபஞ்சம்னு எழுதிக்கோங்க. சரியா? எழுதிட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு என்ன விஷயத்தை நடத்தி தரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதை வந்து ஒரு கடிதமாக வந்து நீங்கள் எழுதுங்க. அதில் நேர்மறை எண்ணங்கள் தான் இருக்கணும். ஒரு கடிதமாக எழுதி பிரபஞ்சத்துக்கு அந்த செய்தியை வந்து நீங்கள் அனுப்புங்க. இந்த போஸ்ட்டை வந்து நீங்களே உங்கள் கையிலேயே வச்சுக்கோங்க. பிரபஞ்சம் வந்து இந்த போஸ்ட்டை வந்து ரீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. சரியா? அது வந்து உங்களுடைய எண்ணங்கள்னால நீங்கள் ஏற்படுத்தணும். அதே மாதிரி பிரபஞ்சம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை வந்து நடத்தி தரணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயம்லாம் நடத்தி கொடுத்துடுச்சு. அப்போ பிரபஞ்சத்துக்கிட்டே இருந்து ஒரு போஸ்ட் வந்தால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, அதை வந்து நீங்கள் எழுதலாம். சரியா? நீ ஆசைப்பட்டதை நான் உனக்கு நடத்தி கொடுத்துருக்கேன். பிரபஞ்சத்துக்கிட்டே இருந்தே உங்களுக்கு கடிதம் வந்துடுச்சு. நீ என்ன கேட்டியோ உன்னுடைய ஆசை எல்லாத்தையும் நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு பிரபஞ்சம் சொல்கிற மாதிரி ஒரு கடிதத்தை எழுதி நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே போஸ்ட் பண்ணி எடுக்கலாம். அந்த போஸ்ட் உங்கள் கையில் வந்து கிடைக்கிறப்போ அதை ரீட் பண்ணுறப்போ எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். சரியா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தோடு இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷனை வந்து உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சமே அதை வந்து செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிருவாங்க நீங்கள் இதை கேட்டீங்கன்னாலே. அதுக்காக தான் இங்கே சொல்கிறது, பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் உங்கள் பர்சனும் ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு ஆத்ம துணை. உங்களோட எனர்ஜி தான் உங்கள் பர்சன் கிட்ட போகும். அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் ஹாப்பியாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையோடு இணைந்திருங்க. நீங்கள் உங்களை எப்போவுமே வந்து மெருகேற்றிக்கிட்டே இருங்க. செல்ஃப் லவ்வில் வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் காட்டணும். உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பர்சனை வந்து கட்டுப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அப்படியே வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. சரியா? நீங்கள் மாற்றம் வேணும் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்கிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறும். இப்போ வந்து எதுலேயுமே திருப்தி இல்லாமல் உங்கள் நபருக்கு வந்து இருக்கலாம், வேணாம் எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு. ஆனால் அது எல்லாமே மாறி உங்கள் மேலே ஒரு ஆசை உங்கள் பர்சனுக்கு வரும். உங்கள் மனசை வந்து எப்போவுமே அலைப்பாய விடாதீங்க. அமைதியாக இருங்க.
எப்போவுமே அமைதியை நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அமைதியை வளர்க்குறப்ப தான் உங்கள் மனசு வந்து தெளிவாகும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத கவலையிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். சில விஷயங்கள் வந்து கட்டாயப்படுத்தி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதை வந்து அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. அதனால் ஃப்ரீயாக விடுங்க. இதில் சொன்னதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கவலைப்படவே வேண்டாம். இது வந்து எண்டு கிடையாது, ஒரு புதிய தொடக்கம். நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது, நிறைய சுவாரஸ்யங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ரிலேஷன்ஷிப்புனால ரொம்பவும் அழகான ஒரு வாழ்க்கையை வந்து திரும்ப நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.